அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஒரு ஆன்மீக டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் சிறப்பு மிகுந்த வழிபாடுகள் பற்றி வாருங்கள் பார்ப்போம். ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஆடி மாதம் என்பது அம்மனுக்கு உரிய சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட மாதம் அம்மன் ஆலயங்களில் திருவிழாக்களும் கூர்வார்க்கும் வைபவங்களும் பூக்குழி இறங்குதல் போன்ற பல விசேஷங்களும் நடைபெறும். அப்படி விசேஷம் நிறைந்த இந்த ஆடி மாதத்தில் நாம் தவறாமல் வழிபட வேண்டிய சில தினங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதக்கூடிய ஆடி மாதத்தில் நாம் அன்றாடம் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் விசேஷகரமான வழிபாடாக திகழ்கிறது. இப்படி குலதெய்வ வழிபாட்டை அனுதினமும் செய்வதோடு மட்டுமல்லாமல் அம்மனையும் நாம் வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் இன்னும் சில தினங்கள் இருக்கிறது. இந்த தினங்கள் ஆடி மாதத்திற்கு மிகவும் விசேஷகரமான தினங்களாக கருதப்படுகிறது. அந்த தினம்தான் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி வியாழன். இந்த மாதத்தில் வரக்கூடிய வியாழன், வெள்ளி, செவ்வாய் இந்த மூன்று கிழமையும் தவறாமல் நாம் வழிபாடு செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் பல அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறுவதை நம்மால் உணர முடியும். ஆடி வெள்ளி அன்று வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அதே போல ஆடி செவ்வாயும் அம்மனுக்கு மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. மேலும் அன்றைய தினம் முருக வழிபாடு செய்வதும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதோடு மட்டுமல்லாமல் ஆடி வியாழக்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய குரு பகவானை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் அந்த வருடம் முழுவதுமே நமக்கு குரு பகவானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேலும் அன்றைய தினம் குரு பகவானுக்கு உகந்த எலுமிச்சை சாதத்தை தானம் செய்வதன் மூலம் பல அற்புதமான மாற்றங்களை நம்மால் பெற முடியும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும். சுப காரிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். மேலும் செவ்வாய்க்கிழமை என்பது அங்காரகனுக்கு உரிய கிழமையாக கருதப்படுவதால் ஆடி செவ்வாய் அன்று நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என சொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிர பகவானுக்கு உரிய தினமாக கருதப்படுவதால் அன்றைய தினம், அதாவது ஆடி வெள்ளி அன்று நம் வீட்டில் அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதன் மூலம் செல்வ நிலை உயரும் என கூறப்படுகிறது. இந்த மூன்று கிழமைகளையும் தவறாமல் ஆடி மாதம் முழுவதுமே நாம் வழிபாடு செய்து அம்மன் அருளும் குலதெய்வத்தின் அருளும் அதே சமயம் குரு பகவானின் அருளும் பரிபூரணமாக பெறலாம். கடன் தீரவும் செல்வ நிலை உயரவும் மங்களகரமான காரியங்கள் வீட்டில் தடையின்றி நடைபெறவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த மூன்று கிழமைகளையும் நாம் உபயோகப்படுத்தி இந்த மூன்று கிழமையும் வழிபாடு மேற்கொண்டு சிறப்பான வாழ்க்கையை வாழ்வோம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.